திருச்சிற்றம்பலம்.
இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் இந்த பிராண சிகிச்சை, அதாவது ஹீலிங் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பிராண சிகிச்சையின் தத்துவம் என்ற தலைப்பில் வந்து பார்க்க போகிறோம். திருமூலர் திருவடிகள் சரணம், முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். சரிங்களா? பிராண சிகிச்சை தத்துவம். பிராண சிகிச்சை முறைகளை செய்வதற்கு முன் பிராண சிகிச்சை பற்றி தெரிந்து கொண்டு செயல்பட்டால் அதனால் நல்ல பலன்கள் விளையும். யோகிகளும் ஞானிகளும் ஆத்ம சக்தியை பிராணசக்தி என்கிறார்கள். இவைகளை விட்டல் ஃபோர்ஸ் என ஆங்கிலத்தில் கூறுவார்கள். இவைகள் ஜீவாதார சக்திகளாக திகழ்கிறது, அதாவது எனர்ஜி. இத்தகைய ஜீவ சக்திகள் எல்லா மனிதர்களிடத்தும் நிறைய தேங்கி கிடக்கின்றன. இந்த ஜீவ சக்தியை தான் பிராணசக்தி என்றும் சொல்கிறார்கள். இது மனதின் ஆற்றல்களை கொண்டு செயல்படக்கூடியதாகும். அண்டத்தில் உள்ள பிரபஞ்ச சக்திகளை எல்லாம் நமது உள் மனதில் பதிந்து இருக்கின்றன. ஆகவே உள்மனதை பிரபஞ்ச சக்திகளுடன் சேர்ந்து செயல்பட வைப்பதே ஞான சக்தி அல்லது யோக சக்தியாகும். ஆகவே இந்த ஆதார சக்திகளை மின் சக்திகள், ஒளியின் சக்திகள், உஷ்ண சக்திகள், மின்காந்த சக்திகள் என பலவாறு ஆகாயத்தில் வியாபித்து இருக்கின்றன. இந்த மின்சக்திகள், இந்த ஒளி சக்திகள், உஷ்ண சக்திகள், மின்காந்த சக்திகள், இந்த ஐந்து சக்திகளும் ஒவ்வொரு மனிதனுடைய சுக்கில சுரோனியத்திலையும் இருக்குது. அது சுத்தமான சுக்கில சுரோனிதமாக மாறும்போது இந்த ஐந்து சக்திகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இதுதான் அந்த இது ஆகாயத்தில் பல்வேறாக வியாபித்து இருக்கிறது. இந்த ஆகாயத்துக்குள்ளே இந்த சக்திகள் வந்து அடங்கும். சரிங்களா? இவைகளின் பிராண சக்தி என்பது இந்த சக்தியின் சேர்க்கை என சொல்லலாம். நமக்கு இங்கே சிகிச்சைக்கு ஆதார சக்தியாக திரட்டி அதை பிராண சக்தியாக செயல்பட வைப்பதே பிராண பிரணவ சிகிச்சை எனப்படும். இத்தகைய பிராண சக்திகள் ஆகாயத்திலும் காற்றிலும் நம் உண்ணும் உணவிலும் நம் குடிக்கும் தண்ணீரிலும் சுவாசிக்கும் காற்றிலும் பரவி இருக்கின்றன. ஆகவே வாழ வைக்கும் அணுக்கள் இத்தகைய நம்மை வாழ வைக்கும் அணுக்கள் இத்தகைய ஜீவாதார சக்திகள் இவைகளில் இருந்து பெற்ற மனிதனை வாழ வைக்கிறது. இத்தகைய ஜீவாதார சக்தியான பிராண சக்திகளை ஒருவரிடத்திலிருந்து இன்னொருவருக்கு பரவ செய்யலாம். இதுதான் பிராண ஹீலிங் என்கிற பிராண சிகிச்சை அடிப்படை தத்துவம் ஆகும். இத்தகைய பிராண சக்திகளை ஒரு நோயாளியின் உடலில் பாய்ச்சுவதும் போது அந்த சக்திகள் நோயாளிகளுடைய ஜீவ அணுக்களால் லைஃப் செல் கிரகிக்கப்பட்டு பின்பு அது செயல்பட ஆரம்பித்து நோய் ஏற்பட்ட பகுதிகள் அணுக்களை அனுப்பி செயல்பட குணப்படுத்துகிறது. அது இப்போ என்னென்னா, இப்போ சோலார் சிஸ்டம் இருக்குது. அந்த இப்போ சோலார் பேனல்லாம் வச்சுருக்கோம்ல, அந்த சோலார் பேனல்லேருந்து சூரியன் வந்து அந்த சூரியனிலிருந்து வர ஆற்றலை வந்து சோலார் பேனல் வாங்கி மறுபடியும் அது வீட்டுக்கு வந்து அது வந்து எலக்ட்ரிசிட்டியாக அதை வந்து மின்சாரமாக கொடுக்குது. அது போல தான் இந்த பிராண ஹீலிங் அப்படிங்கிறது. வெளில இருக்க அந்த ஆற்றலை வந்து அது உள்ளார கிரகிச்சு அதை வந்து செல்களுக்கு அனுப்பி அனுப்பி அந்த நோயை வந்து குணப்படுத்துது. இந்த பிராண ஹீலிங் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? இத்தகைய ஜீவசக்திகளை பிராண சக்திகளை காலம் காலமாக கடந்து நமது ஞானிகளும் மகான்களும் தங்களிடம் இருக்கும் இச்சக்திகளை தன்னை வணங்குபவர்களுக்கு ஆசிர்வித்தும் தங்கள் பார்வையாலேயே ஒருவருக்கு சக்திகளை பரப்பி அவரை குணமாக்கியும் மனதாலேயோ சக்திகளை மானசீகமாக அனுப்பியும் மக்களை குணமாக்கியும் நல்வழிப்படுத்தியும் வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பிராணசக்தி என்பது நமக்கு ஒரு புதிதான ஒரு விஷயம் அல்ல. இந்த சக்தி எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கிறது. ஆனால் பலவிதமான ஆசபாசங்களுக்கு உட்பட்டு மனிதன் தனது அபார சக்திகளை செயலிழக்க செய்து தன்னையே சிரமத்துக்கு ஆளாக்கி கொள்கிறான். ஆகவே யோக நிலையில் மனம் அமைதி அடைந்தவர்களால் இத்தகையவர்களுக்கு தங்கள் சக்திகளை அனுப்பி அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யலாம். யோகம் பயின்றுதான் இந்த சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. முன்னே சொன்னபடி சுவாச பயிற்சிகளை செய்து வந்தாலே போதும், நம்மிடம் இருக்கும் மகா சக்திகளை கொண்டு சிரமப்படுகிற நோயாளிகளை குணப்படுத்தலாம். ஆகவே பிராண சிகிச்சை என்பது நமக்கு புதிதானது அல்ல. நம்மிடம் இருக்கும் சக்திகளை நம் இன்னொருவருக்கு நன்மையாக பிரயோகம் செய்யும் போது ஆகாயத்திலிருந்து சக்திகள் இடைவிடாது நமக்கு உடம்பில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். மகா சக்திகள் ஆகாயத்தில் இருப்பதை நமது தேகம் கிரகித்து அதை நமது கைகளின் மூலம் பரவிவிட்டு நோய் உள்ள இடத்தில் ஜீவசக்திகளை பாய்ச்சி குணப்படுத்துவதுதான் இதன் செயல்பாடு ஆகும். இத்தகைய செயல்களை தான் ஜெர்மனியில் மெம்மர் என்பவர் செய்து ஏராளமான பேர்களை நோயிலிருந்து குணமாகி இருக்கிறார். இத்தகைய சிகிச்சை அவரின் பெயராலே மெஸ்பெரிசம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் ஒரு சிலருக்குத்தான் இத்தகைய சக்திகள் இறையருளால் கிடைத்திருக்கிறது என்பது நம்பாதீர்கள். இத்தகைய சக்திகள் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களிடமும் இருக்கிறது, ஆகாயத்திலும் இது இருக்கிறது. ஆகவே உங்கள் சக்திகளை உணர்ந்து கொண்டு செயல்பட்டீர்களானால் அது உங்களுக்கு வேலை செய்யும். இத்தகைய சக்திகள் முன்காலத்தில் ஒரு சிலருக்கு மட்டும் தெரிந்து கொண்டு தங்கள் மந்திரவாதிகள் என்றும் தந்திரவாதிகள் என்றும் சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றி மயக்கி தங்கள் வித்தைகளை காட்டி பொன் பொருள்களை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இனிமேலாவது மந்திரவாதிகள், தந்திரவாதிகள், சாமியார்கள், மகான்கள், சித்தர்கள் என்று சொல்லிக்கொண்டு தெரியும் போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். இன்னும் சிலர் தங்களைத்தான் தெய்வம் என்றும் உபசாரிப்பார்கள். இந்த தேவதை உபசாகர் என்றும் விளம்பரப்படுத்தி கொண்டு மக்களை இன்னும் ஏமாற்றிக் கொண்டுதான் வருகிறார்கள். அத்தகைய போலி கயவர்களை நம்பாதீர்கள், எச்சரிக்கையாக இருங்கள்.
தெய்வீக சக்திகள் உங்களிடத்தில் நிரம்பி இருக்கின்றன. அவை தைரியமாக நீங்கள் உபயோகப்படுத்தும் போது அவை உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக உங்கள் உடலிலேயே காத்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் நீங்கள் உங்களிடம் இருக்கும் சக்திகளை தெரிந்து கொள்ளாததனால் சோம்பேறி ஆட்டுக்கூட்டம் போல் சோம்பேறியாகி, அதாவது செம்மறி ஆட்டுக்கூட்டம் போல் ஒருவர் காலில் விழுந்து செம்மறி ஆட்டுக்கூட்டம் போல் ஒருவர் காலில் விழுந்தால் நீங்களும் அத்தகைய போலிகளை நம்பி உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். இன்றும் பல போலிகள் ஹோமம் செய்கிறேன், யாகம் செய்கிறேன், உங்கள் எல்லா விதமான செல்வங்களையும் வர வைக்கிறேன் என்று ஏமாற்றி நம்மளிடையே உலாவிக் கொண்டுதான் வருகிறார்கள். மக்களின் அறியாமையையும் பயத்தையும் பயன்படுத்தி கொண்டு இறைவன் பெயரையும் ரிஷிகள் முனிவர்கள் பெயரையும் வைத்துக்கொண்டு இவர்கள் தங்களை தாங்களே பணக்காரர்களாக ஆக்கிக்கொண்டு மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். ஆகையால் இத்தகைய மடத்தனமான கவர்ச்சிகளில் மயங்கி விடாமல் உங்களிடம் இருக்கும் ஆத்ம சக்தியாகிய பிராணசக்தியை தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட்டு உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்வு செய்து கொள்ளலாம். ஆகவே இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள, அதாவது இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள நன்கு படித்து அதுபடி செயல்பட்டு உங்களது நோய்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நோய்களையும் நீங்களும் உங்களை நீங்களே குணப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் இப்போ ஒவ்வொரு புக்காக தான் நான் வந்து கின்ஸ் எடுத்து கின்ஸ் எடுத்து உங்களுக்கு போகிறேன். நான் அந்த புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். எந்த ஒரு ஒளியும் மறைவும் இல்லாமல் சில பேர் மறைச்சி வந்து பயிற்சி வந்து மறைச்சி சொல்லுவாங்க, சில பேர் மேலோட்டமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் வந்து நிறைய வீடியோ போட்டது கிடையாது. இந்த என்ன புக்கு எடுத்து படிக்கிறேனோ அந்த புக்கில் உள்ளது அப்படியே ஒரு சாராம்சமாக அந்த புக்கில் என்ன எழுதியிருக்கோ அதை அப்படியே இத்தகையன்னு போட்டிருக்கா இத்தகைய அதுன்னு போட்டிருக்கா அதை அப்படியே நான் படித்து நான் உங்களுக்கு வந்து நான் ரெக்கார்டாக போடுறேன். சரிங்களா? அதனால தான் இதில் நான் இந்த வந்து நான் ஒளிவு மறைவாக மறைச்சி வச்சு நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. அப்படியா இருந்தால் எவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லா பயிற்சியும் நான் உங்களுக்கு நான் வீடியோவிலையும் சொல்லிட்டேன். நான் வந்து நேரில் நீங்கள் கற்றுக்கிறதாலும் கற்றுக்கலாம். சரிங்களா? நீங்கள் பயிற்சி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வீட்டில் செய்கிற முறையில் தான் இருக்குது. நீங்கள் தொடர் பயிற்சியில் தான் உங்களை வந்து உங்கள் ஆத்மா வந்து முன்னேறும், நீங்களும் முன்னேறுவீங்க. சரிங்களா? செலவே இல்லாமல் இயற்கையாக இறைவன் உங்களுக்கு கொடுத்து இருக்கும் சக்திகளை பயன்படுத்தி நோயற்ற வாழ்வு வாழுங்கள். ஆகவே பிராண சக்தி ஹீலிங் என்பது இதுதான். ஆகவே இதை படித்து உடனே செயல்படுத்தி கொள்ளுங்கள். எப்போதும் மன அமைதியுடன் இருங்கள். உங்கள் ஆசபாசங்களை கட்டுப்படுத்தி ஆக்கப்பூர்வமாக செயல்படுங்கள். தைரியமாக செயல்படுங்கள். யாருக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களிடம் இருக்கும் இறைவனுக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும். உங்கள் மனசாட்சியே உங்கள் கடவுள். ஆகவே இதை உணர்ந்து செயல்படுங்கள். கைகளை இந்த பிராண சிகிச்சையை உபயோகிப்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் நமது கைகள் பாதங்கள் மூலமாகத்தான் நமது சக்திகள் வெளியேறுகின்றன.
மனித இனம் தோன்றிய காலத்தில் இருந்தே கைகளை உபயோகிக்க மனித இனம் தன்னிச்சையாக செயல்பட்டு வருகிறது. நமக்கு தெரியாமலேயே நமது கைகளின் சக்திகளை, அதாவது நமது கைகளை பயன்படுத்தி வந்திருக்கிறோம். உதாரணமாக, ஒரு சிறு குழந்தை கீழே விழுந்து விட்டால் என்ன செய்கிறோம்? உடனே தாயார் குழந்தையை எடுத்து அடிப்பட்ட இடத்தில் தனது கைகளால் தேய்த்து தடவி விடும் பொழுது, இதை யார் சொல்லிக் கொடுக்கிறார்கள்? யாரும் சொல்லிக் கொடுப்பதில்லை. ஒரு உள்ளுணர்வின் உந்துதலால் தாயானவள் குழந்தையை அள்ளி எடுத்து கைகளால் தேய்த்து விடுகிறாள். அவளுக்கு தெரியாமலேயே பிராணசக்தியை தாயானவள் குழந்தைகளுக்கு செய்து உடனடியாக அந்த வலியை நீக்குகிறாள். தாயார் பலவிதமான உத்தி சக்திகளையும் கைக்கொண்டு அழும் குழந்தைகளையும் சமாதானப்படுத்துகிறாள். கைகளால் தடவி கொடுத்து தூங்க வைப்பதும் ஒரு விதமான பிராண சிகிச்சை தான். தாயாருடைய அரவணைப்பில் குழந்தைகள் ஒரு உஷ்ணம் கிடைக்கிறது. குழந்தைகள் தூங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் குழந்தைகளை எடுத்து அணைத்து தட்டி கொடுத்து தாளாட்டி தூங்க வைக்கிறாள் தாய். அப்போது தாயிடம் இருக்கும் பிராணசக்தி வெளிப்பட்டு குழந்தையின் உடலில் பரவி குழந்தைகளுக்கு தூக்கம் வர வைக்கிறது. தாயாரின் அரவணைப்பு குழந்தையின் சோகத்தை போக்குகிறது. சாதாரணமான தலைவலிக்கு நம் தலையை தேய்த்து கொள்கிறோம். தலையில் கை வைத்து அழுத்தி விடுகிறோம். அப்போது தற்காலிகமான ஒரு நிவாரணம் நமக்கு கிடைக்கிறது. எப்படி என்றால், உங்கள் கைகளின் வழியாக பிராணசக்தி உங்கள் தலையில் அப்போது பாய்ந்து செயல்படுத்துகிறது, தலைவலியை நீக்குகிறது. உடம்பில் எங்கேயாவது வலி வீக்கங்கள் இருந்தால் உடம்பை நீவி விடுதல், உடம்பை பிடித்து விடுதல் ஆகிய செயல்களால் நமது கைகளில் இருந்து பரவும் பிராணசக்தியை நம்மை குணமாக்குகிறது. ஆகவே இயற்கையாகவே ஒருவர் கீழே விழுந்துவிட்டால் என்ன செய்கிறோம்? அவரை தூக்கி உட்கார வைத்து கை கால்களை உடலை நீவி விடுகிறோம். வலி உள்ள இடத்தில் அமுக்கி விடுகிறோம். அதனால் அடிப்பட்டவருக்கு வேதனை குறைந்து இதமாகிறது. உடம்பை பிடித்து விடுதல் அல்லது மசாஜ் போடுதல் என்பது காலங்காலமாக நம்மிடையே இருந்து வருகிற வழக்கமாகும். இதனால் உடம்பில் உள்ள தடைகள் நீக்கப்பட்டு நரம்புகளும் திசுக்கள் உற்சாகம் அடைந்து நன்கு செயல்பட்டு ஒரு புத்துணர்வு அடைகிறது. அதுபோல பழங்காலங்களில் பாட்டிமார்கள் பிறந்த குழந்தைகளுக்கு உடம்பில் விளக்கெண்ணெயை தடவி சிரசிலிருந்து பாதம் வரை மெதுவாக பிடித்து கொண்டு உருவி விடுவார்கள். குழந்தையின் வளர்ச்சிக்கு இது முக்கிய உதவியாக இருக்கும். ஆகவே நம்மை அறியாமலேயே இந்த பிராணசக்தியில் பலவிதமாக நாம் செயல்படுத்தி வந்து இருக்கிறோம், செயல்பட்டு கொண்டும் இருக்கிறோம். நாம் சித்த ஆயுர்வேத வைத்திய முறைகளில் உடம்புக்கு எண்ணெய் பூசி உடம்பை பிடித்து விட்டு சிகிச்சை அளிக்கும் முறைகளான நமக்கு சித்த ஆயுர்வேத வைத்திய முறைகளில் உடம்புக்கு எண்ணெய் பூசி உடம்பை பிடித்து விடுதல் சிகிச்சை அளிக்கும் முறைகளான நவரக்களி, பிழிஞ்சல் என பல வகையான உடம்பை பிடித்து விடும் சிகிச்சை இன்றும் பிரபலமாக இருக்கிறது. கை கால் சுளுக்கு, நரம்பு பிடிப்புகளுக்கும் எண்ணெய் போட்டு நீவிவிடும் பழக்கம் இன்றும் நம் கிராமப்புறங்களில் சாதாரணமாக நடைமுறை வருகிறது, நடந்து கொண்டும் வருகிறது. வயிற்று வலி, உப்பசம் என்றால் வயிற்றில் விளக்கெண்ணெயை தடவி நீவி விடுவார்கள். ஆகவே கைகளில் கொண்டு தேய்த்தால் கைகளை கொண்டு தேய்த்தல், பிடித்து விடுதல், தடவுதல் எல்லாமே இந்த பிராண சிகிச்சையின் சக்தியின் அடிப்படை சிகிச்சைகள் தான். அதாவது டச் தெரப்பி அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்த பிராண சிகிச்சை வந்து என்னென்ன பண்ணும், எப்படி எப்படி நம்ம அதனோட தத்துவம் சாராம்சம், இதுதான் அந்த தத்துவத்தோட சாராம்சம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.